அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது செல்வம் கொழிக்கும் மந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை முறையான பயிற்சியோட பண்ணி சித்தி பண்றவங்களுக்கு செல்வம் பல விதத்துல கொழிக்க ஆரம்பிக்கும். செல்வம் எல்லா வகையில வந்து சேர ஆரம்பிக்கும். இந்த மந்திரங்களை சித்தி பண்றவங்களுக்கு துருவ கூட தங்கமா மாத்தக்கூடிய சக்தி கிடைக்கும் சொல்றாங்க. அதாவது நீங்க எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அதுல முழு வெற்றி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சு உங்களுக்கு பணம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுதான் இதற்கான அர்த்தம். உங்களுக்கு இந்த மந்திரம் நீங்க முடிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த மந்திரம் குரு அருள் இருந்தா மட்டும்தான் சித்தி கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு சித்தரை கண்டிப்பாக குருவா ஏத்துக்கிட்டு, இல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில குருன்னு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய முழு ஆசீர்வாதத்தோட இந்த மந்திரம் நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். குரு யாருக்குமே இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க சித்திரை ஏத்துக்கோங்க. இல்ல நாங்க சித்திரை ஏத்துக்க முடியலன்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இந்த மந்திரத்தை பயன்படுத்தாதீங்க. இது அவங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிக்காது. அதே போல பொது விதிகளான பிரண பிரதிஷ்டை சித்தி பண்ணிருக்கணும். நீங்க மகா கணபதியை சித்தி பண்ணிருக்கணும். குலதெய்வ வசி பூஜை பண்ணிருக்கணும். குலதெய்வம் யாருன்னு தெரியாதவங்க திருச்செந்தூர் முருகனை குலதெய்வம் மனசுல வேண்டிக்கிட்டு அவருக்காக ஒரு சின்ன பூஜை நீங்க பண்ணிட்டு, அதாவது நம்மளே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்முக வசியம் கொடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி முருகனோட வசியம் ஏதாவது ஒண்ண பண்ணிட்டு அவரோட சரவண பவ மந்திரத்தை நீங்க ஜெபிச்ச பிறகு, ஒரு விநாயகரை நீங்க வழிபட்ட பிறகு இந்த பூஜை நீங்க ஆரம்பிக்கலாம். இந்த பூஜை நீங்க அமாவாசை அன்னைக்கு தான் ஆரம்பிக்கணும். தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் நீங்க இந்த மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். மந்திரங்கள் சொல்லும் போது பொது விதிகளான உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கங்கள் உங்க மனசளவுல கூட உங்களுக்கு இருக்கக்கூடாது. இதை நீங்க பண்ண பிறகு இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். நாற்பத்தஞ்சு நாட்கள் நீங்க காலை நேரத்திலயும் மாலை நேரத்துல உங்களுக்கு விருப்பமான நேரம், காலை நேரமா இருந்தா சூரியன் உதயமாகிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியும், மாலை நேரமா இருந்தா சூரியன் மறைந்து ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமும் மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கலாம். ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை நீங்க மந்திரம் சொல்லணும். இதே போல நீங்க சொன்ன பிறகு பக்கத்துல ஒரு சொம்புல தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து நீங்க குடிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. மன ஒருநிலையோட மந்திரம் சொல்லுவாங்க. நிச்சயமா இதற்கான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரமும் கூட. குருவோட முழு ஆசீர்வாதத்தோட இந்த மந்திரத்தை செயல்படுத்தி பாருங்க. நிச்சயமா இது உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.